நான் படிச்சதுல எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச சில வரிகள்ங்க. என்ன அப்படின்னா, தீவிரமாக உழைக்கிறேன் என்று தீவிர சிகிச்சை பிரிவில் படுத்து விடாதீர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வரிகள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. கொஞ்சம் சிரிக்க வச்சாலும் ரொம்ப சிந்திக்க வைக்கிற ஒரு வரிகள் தான் இது. என்ன அப்படின்னா, நம்மள நிறைய பேர் என்ன பண்றோம் அப்படின்னா, இதுதான்பா உழைக்க வேண்டிய வயசு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு நம்மளோட உடம்ப வருத்திக்கிட்டு, சாப்பாடு பிடிக்கலனாலும் அது பிடிச்ச மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு தூங்காம இந்த மாதிரிலாம் வேலை செய்கிறோம். இது வந்து பார்த்தோம்னா, நான் வந்து வேலை செய்யுங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு செய்யுங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். ஆனால் ரொம்பனா நம்ம உடம்ப வருத்திக்கிட்டு செய்கிற அளவுக்கு யாரும் கஷ்டப்பட்டு வேலை செய்யாதீங்க. ஏன்னா இப்போ இந்த காலத்தில் உழைச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்மளால் எழுந்துச்சு நிற்கிறதுக்கு கூட வலுவு இல்லாமல் போயிடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ரெஸ்ட் எடுங்க. எந்த அளவுக்கு வேலை செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு ரெஸ்ட் எடுத்து வேலை செய்யுங்க அப்படிங்கிறது தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தோம்னா கவனமாக வேலை செய்யுங்க, ரெஸ்ட் எடுங்க, அவ்வளோதான் நான் சொல்ல வேண்டியது. மெடிக்கல் செலவு அப்படின்னு வந்துட்டோம்னா நீங்கள் வேலை செஞ்சதுக்கான அர்த்தமே இல்லாமல் போயிடும். உங்களோட ஹெல்த்தை வந்து முதல்ல பார்த்துக்கோங்க. ஸோ வேலை செய்யாதீங்கன்னு சொல்லலை, பார்த்து வேலை செய்யுங்க, அவ்வளோதான். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, டாடா, பாய்.